UthayanDigital வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சினிமா நிகழ்ச்சியோடு உங்களுடன் நான் இணைந்து கொள்கின்றேன். இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்துல விக்ரம், பார்வதி, மாளவிகா, பசுபதி உள்ளிட்டோர் நடித்த தங்கலான் திரைப்படம் கடந்த பதினைந்தாம் தேதி வெளியானது.
நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனையை வந்து படைத்துள்ளது. விக்ரம் நடித்த திரைப்படங்களிலேயே முதல் நாள் இருபத்தி ஆறு தசம் நாற்பத்தி நான்கு கோடி வசூல் செய்த திரைப்படம் இதுதான். இந்த தங்கலான் திரைப்படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தால் இதன் இரண்டாம் பாகத்தை எடுப்பதற்கு படக்குழு திட்டமிட்டுள்ளதாம். அண்மையில் நடந்த நேர்காணல் ஒன்றுல விக்ரம் இந்த தகவலை வந்து கூறியிருக்கிறார். விரைவில் தங்கலான் டூவிற்கான பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. விக்ரம் என்ற தங்கலான் திரைப்படம் வெளியாகியது வந்து அனைவருக்குமே தெரியும். கோலார் தங்க சுரங்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருந்தது.
இங்க பொண்ணு எடுக்கிறது நம்ம உயிரை நாமே எடுக்கிறதுக்கு சமம்.
நீதானே எங்க பேய்க்குது பிசாசுக்குதுன்னு சொன்ன. அவதான் உண்மை இல்லையே,
அந்த சூனியக்காரர்களை யாருமே கட்டவே முடியாதா?
இந்த திரைப்படத்துல மாளவிகா மோகனன் கதாபாத்திரத்துல முதல்ல நடிப்பதற்கு ராஷ்மிகா மந்தனாவை தான் ப ரஞ்சித் வந்து அணுகியுள்ளாராம். ஆனால் அவரால வந்து நடிக்க முடியாமல் போன காரணத்தால
ஆரத்தி.
அவதான் உண்மை இல்லையே.
மாளவிகா மோகனன் அந்த கதாபாத்திரத்துல வந்து தெரிவாக்கியுள்ளார். திகதிகள் ஒதுக்குவதற்கு ஏற்பட்ட சிக்கல் காரணமாக இந்த ராஷ்மிகாவால வந்து நடிக்க முடியாமல் போனதாக வந்து கூறப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டு பல்வேறு பிரிவுகளின் கீழே விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுது. தற்போது எழுபதாவது தேசிய திரைப்பட விருது விழா அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான விருதுகளை பெற்ற படங்கள் குறித்த விவரங்கள் வந்து வெளியாகியுள்ளன. அதுல வந்து தணிக்கை சான்றிதழ் பெற்ற திரைப்படங்கள் பட்டியல் இடம்பெற்றுள்ளது. இந்த வரிசையில வந்து பொன்னியின் செல்வன் திரைப்படத்தின் முதல் பாகம் நான்கு விருதுகளை வந்து தன்வசப்படுத்தி இருக்கு. சிறந்த திரைப்படம் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று, சிறந்த இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், சிறந்த ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன், சிறந்த ஒளி வடிவமைப்பாளர் ஆனந்த கிருஷ்ணமூர்த்தி. மேலும் மணிரத்னத்தின் கனவு திரைப்படமான பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை லைகா குழுமத்தின் தலைவரும் நிறுவனருமான அல்லிராஜா சுபாஸ்கரன் தலைமையிலான லைகா புரொடக்ஷன் நிறுவனம் தயாரித்திருந்த இந்த திரைப்படத்தை தமிழ் உட்பட ஐந்து மொழிகள்ல திரையரங்குகளை வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றதோட வசூலிலும் வேட்டையாடி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தனுஷ் இயக்கி நடித்துள்ள அவரது ஐம்பதாவது திரைப்படமான ராயன் கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்கள், சண்டை காட்சிகள் என ரசிகர்களை மிகவும் ஈர்த்த படமாக மாறிவிட்டது.
பேய் மாதிரி வருவான், இறங்கி செய்வான்.
இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் ஓடிடி ரிலீஸ் திகதி எப்போது என காத்திருந்த ராயன் ரசிகர்களுக்கு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி ராயன் திரைப்படம் பரைம் தளத்துல வந்து ரிலீஸ் ஆக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளின் அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இதுல வந்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதுக்கு திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்த நடிகை நித்யா மேனன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த நடனத்திற்கான விருதையும் திருச்சிற்றம்பல திரைப்படம் பெற்றுள்ளது. மேகம் கருக்காதா பாடலுக்கான நடன அமைப்பிற்காக இந்த விருது வந்து கிடைத்துள்ளது. இந்த திருச்சிற்றம்பலம் படத்தின் மேகம் கருக்காதா பெண்ணே பாடலுக்கு நடனம் அமைத்து ஜானி சதீஷ் தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். திருச்சிற்றம்பலம் திரைப்படத்துல சோபனா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மக்களுடைய மனதை வென்றவர் இவர். இது குறித்து நடிகர் தனுஷ் வாழ்த்து தெரிவித்து அவரது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றையும் வந்து பதிவிட்டுள்ளார். இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன். நன்றி.